குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
எங்களுக்கு பீடிக்கே வழி இல்லை குரு, பிச்சை எடுக்கிறோம். பிச்சை எடுக்கணும்னு ஆயிடுச்சுல, அப்படியே ஒரு குவார்டர் கட்டிங் சேர்த்து எடுக்க வேண்டியது தானே?
நல்லபடியாக போய் இப்போ தேவையில்ல. இப்போ நியூஸ் ஒன்று கேள்விப்பட்டேன், எல்லோரும் பைக் டாக்ஸி ஓட்டினா அடிப்பேன். இதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம். வாழ்வாதாரம் இல்லைன்னாலும் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு ஓட்டுறோம். தேவையில்லாமல் வந்து அடிப்பேங்கலாம் இது ரொம்ப. அப்போ ஏங்க எல்லா வேலை செய்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா படித்த பட்டதாரி தான் வேலை செய்கிறான், புரியுதுங்களா? இல்லைன்னா எதுவும் எதுக்கு வந்து கஷ்டப்பட்டு ஒரு கஷ்டப்பட்டு மழை மழை பார்க்காம அப்புறம் ரெயின் கோட்லாம் போட்டு எதுக்கு நான் வேலை செய்கிறோம்? அது அவங்க புரிஞ்சிக்கணும். எல்லாருக்கும் தான் பிரச்சனை, யாருக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்குது.
ஃபீஸ் கட்ட முடியலன்னு சொல்லிட்டு தான் இது மாதிரி ஒரு இதில் வந்து நம்ம படிக்கிறோம். இப்போ யார் வேணாலும் எது வேணாலும் ஓட்டலாம்ல, அது ஏன்
அதாவது அவங்களும் கஷ்டப்படுறாங்க, நம்மளும் கஷ்டப்படுறோம். நானும் ப்ளஸ் டூ முடிச்சிருக்கேன், டிகிரிலாம் முடிச்சிருக்கேன். வேலை கிடைக்கலனாலும் இப்போ இந்த ஃபீல்ட்லையும் நான் ஓட்டுறேன். இதுலேயே மாதம் எப்படி பார்த்தா முப்பதாயிரம் தான் சம்பாதிக்கிறேன். அதில் நான் என்ன ஒரு பெட்ரோல் காசு, சாப்பிட்ற காசு, வீட்டுக்கு செலவு நம்ம அது இருக்குது. அவங்க அடிக்கிறது இது ரொம்ப தப்பு தான்.
புரியுதுங்களா? அது மாதிரி எல்லாருக்கும் கஷ்டம் இருக்குது தான். அது ஓப்பன் சோர்ஸ் யார் வேணாலும் ஓட்டலாம். அது நம்ம கார்பரேட்டு, அதை அவங்ககிட்ட தான் நம்ம இது பண்ணணும்.
ஓட்டுறவங்களை அடிக்க
ஓட்டுறவங்களும் அடிக்கக்கூடாது. ஓட்டுறவங்க என்ன பண்ணுறது? இப்போ எல்லாரும் ஆட்டோவுக்கு வந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறோம்? அப்போ அப்போ என்ன பண்ணுவாங்க? இப்போ இப்போ நாங்களே ஆட்டோவுக்கு வந்துட்டோம், இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க?
நீங்கள் அடிக்கிறது இன்னும் ஏதோ தப்பு. நீங்கள் எப்படி அடிக்கலாம் எங்களை? நாங்கள் மொத்தமாக சேர்ந்து நாங்கள் அடிச்சா எப்படி ஆகும்? இப்போ நான் வந்து வேலை செய்கிறேன்னா அது ஏன் கஷ்டம் எனக்கு.
ஏன் இப்படி கை வைப்பீங்க? உங்களுக்கு யார் ஓனரு? இப்போ rapido ஓனர் ஒருத்தன் இருப்பான்ல, அவனை போய் கேளு, அது நிப்பாட்ட சொல்லு. அந்த மாதிரி பண்ணுங்க. எப்படி மற்ற பொதுமக்கள் அடிப்பீங்க? அப்படி இது வந்து வன்முறை தான் போக முடியும். ஆட்டோக்காரனுங்க பைக்கில் சண்டை தான் நடக்கும் அங்கங்கே.
இல்லை இல்லை கஷ்டமே இல்லை. நான் இப்போது ஆட்டோவை விட பைக் வந்து ரொம்ப ரிஸ்க்கு. இப்போ எடுத்துகிட்டு போய்டும், ஏன்னாச்சும் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா யாரும் பொறுப்பாக இருக்க முடியாது. இப்போ நம்ம உயிரே போயிடும்.
யாரையும் இப்போ நாங்கள் வந்து ஆட்டோக்கார சண்டை போடுறோமா, அவனை போட்டு அடிக்கிறோமா, நான் நினச்சாரு பண்ணலாமா? அந்த மாதிரி வேணாம். அவன் சம்பாதி அவன் சம்பாதிச்சு போடுறான். எதுக்கு தேவையில்லாமல் வன்முறை தூண்டுறானுங்கன்னு தெரியல.
ஏன்னா உங்களை மாதிரி தான் அவங்களும் கஷ்டப்படுறாங்க. நீங்கள் ஆட்டோ ஓட்டுறீங்க, இது வேன் டிரைவரும் ஓட்ட தான் செய்கிறானுங்க. அதுக்குன்னு அவங்கள இது பண்ண முடியாது. ஷேர் ஆட்டோ போட்டுறாங்க, அதனாலேயும் அவங்களுக்கு பாதிப்பு இருக்க தானே செய்யும்.
அதை பைக் டாக்ஸியெல்லாம் தடை பண்ணாங்கன்னா நிறைய இளைஞருங்க வந்து வேலை வாய்ப்பு இல்லாமல் சூசைட் பண்ணுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் இதெல்லாம் இது மாதிரி பண்ணக்கூடாது.
இல்லை, நான் ஒரு ஒரு அஞ்சாறு வருஷமாக வண்டி ஓட்டுறேன் பைக் டாக்ஸி.
பைக் டாக்ஸி ஓட்டுறேன்.
நல்லபடியாக போய் இப்போ தேவையில்ல. இப்போ நியூஸ் ஒன்று கேள்விப்பட்டேன், எல்லோரும் பைக் டாக்ஸி ஓட்டினா அடிப்பேன்.
ம்
இதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம். வாழ்வாதாரம் இல்லைன்னாலும் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு ஓட்டுறோம். தேவையில்லாமல் வந்து அடிப்பேங்கலாம் இது ரொம்ப அநாகரிகமான செயலாக இருக்குது. பிடிக்கல, தப்பு அது.
இப்போ இந்த ஆட்டோ ஓட்டுறாங்கல்ல, ஆட்டோ ஓட்டுறதுனால அவங்க நீங்கள் இந்த பைக் ஓட்டுறதுனால தான் கம்மி விலைக்கு போகிறனால தான் எங்கள் வாழ்வாதாரமே போச்சு, நாங்கள் தற்கொலை
அப்போ ஏங்க எல்லா வேலை செய்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா படித்த பட்டதாரி தான் வேலை செய்கிறான், புரியுதுங்களா? இல்லைன்னா எதுவும் எதுக்கு வந்து கஷ்டப்பட்டு ஒரு கஷ்டப்பட்டு மழை மழை பார்க்காம அப்புறம் ரெயின் கோட்லாம் போட்டு எதுக்கு நான் வேலை செய்கிறோம்? அது அவங்க புரிஞ்சிக்கணும். எல்லாருக்கும் தான் பிரச்சனை, யாருக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்குது.
இப்போ rapido ஆட்டோக்காரங்களாம் ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. இப்போ பைக் டாக்ஸிலாம் ஓட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போது rapido ன்றது ஓப்பன் சோர்ஸ் தானே, யார் வேணாலும் எப்படி வேணாலும் ஓட்டலாம், புரியுதா?
இப்போ காலேஜ் படிக்கிறாங்க, கஷ்டமாக இருக்குது. நானே இப்போ எம்சிஏ படிக்கிறேன், எனக்கு அதனால தான் இந்த இதுக்குள்ளே வந்திருக்கேன். வேறு இடத்துலையும் வேலை செய்கிறேன், நைட் ஷிஃப்ட்டில் நை நான் வாய்ஸ் ப்ராசஸும் வேலை செய்கிறேன். ஃபீஸ் கட்ட முடியலன்னு சொல்லிட்டு தான் இது மாதிரி ஒரு இதில் வந்து நம்ம படிக்கிறோம். இப்போ யார் வேணாலும் எது வேணாலும் ஓட்டலாம்ல, அதை ஏன் இது பண்ணுறது சொல்லிட்டு நம்மளோட கருத்துண்ணா.
அதாவது அவங்களும் கஷ்டப்படுறாங்க, நம்மளும் கஷ்டப்படுறோம். நானும் ப்ளஸ் டூ முடிச்சிருக்கேன், டிகிரிலாம் முடிச்சிருக்கேன். வேலை கிடைக்கலனாலும் இப்போ இந்த ஃபீல்டையும் நான் ஓட்டுறேன். இதுலேயே மாதம் எப்படி பார்த்தா முப்பதாயிரம் தான் சம்பாதிக்கிறேன். அதில் நான் என்ன ஒரு பெட்ரோல் காசு, சாப்பிட்ற காசு, வீட்டுக்கு செலவு நம்ம அது இருக்குது. அவங்க அடிக்கிறது இது ரொம்ப தப்பு தான். அவங்க அடிக்கிறாங்கன்னா அது எதனால? அவங்களுக்கும் வேலை இருக்குது, எங்களுக்கும் வேலை இருக்குது. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு ஆட்டோ நீங்கள் வேலை செய்யறனால எங்களுக்கு வேலை கிடைக்க மாட்டுது அப்படின்றாங்க. அப்போனா நீங்கள் தனியாக நீங்கள் அதாவது ஒரு ஆள் கூட்டு போகிறதுக்கு இரநூறுவா முந்நூறுவா நீங்கள் பேதம் பேசும்போது அப்படி பேசாமல் இந்த மாதிரி லிங்க்கில் வந்து நீங்களும் இப்போ அதிகமாக சம்பாதிக்கிறேன். ஒருத்தர்கிட்ட கேட்டால் ரெண்டாயிரரூபா சம்பாதிச்சேன், மூணாயிரரூபா சம்பாதிச்சேன்றாங்க. அப்போ நாங்கள் அதில் ஒரு நாளைக்கு என்ன ஒரு எட்நூறுவா எழுநூறு சம்பாதி, அதில் உங்களுக்கு என்ன பாதிப்பு இருக்க போகுது? நீங்கள் அடிக்கிறது இன்னும் ஏதோ தப்பு. நீங்கள் எப்படி அடிக்கலாம் எங்களை? நாங்கள் மொத்தமாக சேர்ந்து நாங்கள் அடிச்சா எப்படி ஆகும்? இப்போ நான் வந்து வேலை செய்கிறேன்னா அது ஏன் கஷ்டம் எனக்கு. இப்போ மாதம் இஎம்ஐ கட்டுறீங்க அப்படின்னா நீங்கள் இஎம்ஐ கட்டுறது நீ வச்சுக்கிற, உன் குடும்ப நிலைமை வச்சு நீ வண்டி இஎம்ஐ கட்டுறது அதெல்லாம் கம்மி பண்ணிட்டு நீ மொத்தமாக உனக்கு தான் ஆட்டோ எல்லாம் சொந்த காசில் வாங்கிக்கோ. சொந்த காசில் வாங்கினா உனக்கு என்ன கஷ்டம் இருக்க போகுது? நாங்கள் கஷ்டப்படுறதுனால எங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. இப்போ எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லை ஆஸ்பத்திரி செலவுக்கு எனக்கு மூணு லட்சம் தேவைப்படுது. தம்பி கொஞ்சம் மூணு லட்சம் செல்லாவாங்க, என் அம்மா கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. அப்படின்போது அந்த கஷ்டத்தை நான் தான் ஏற்றுக்க முடியும், அந்த கஷ்டம் நீங்களே ஏற்றுக்க முடியும். உங்கள் கஷ்டம்னா அது நீங்கள் தான். இது மாதிரி தேவையில்லாம மற்றவங்க மேலே கை வைக்கிறது இல்லை. ஒரு சில rapido அந்த மாதிரி லேடிஸ் கிட்ட பண்ணுறாங்கன்னா அவங்கள மட்டும் தான் நீங்கள் பா பார்க்கணும். எல்லாரையும் அப்படின்னு நினைக்கிறோம். இப்போ கூட ஆக்சிடென்ட் ஆச்சு எனக்கு மதுரையில் வரும்போது கார் மேலே இடிச்சதில் வந்து கார் கிளம்ப மோதி காசு கேட்டான், என் வண்டியை திரும்பிட்டான் rapido ஓட்டும் போது. காசு கொஞ்சம் கஸ்டமரு சரி நம்ம நிலமை அப்படின்னாலும் அவங்கள நான் ஒன்றும் சொல்ல, அவங்க சொல்ல அவங்க மேலே தான் தப்பு. இன்னும் ஒன் வேல ஏறி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. பஞ்சாவது காசு கேட்டான், ஆப்போசிட்டில் வந்து கால் காட்டி சார் மாதிரி அவனும் கஷ்டப்படுறவன் சரின்னு சொல்லிட்டு நான் வந்து என் கை காசு கொடுத்து தான் நான் அதில் தப்பிச்சேன். இந்த மாதிரி ஒரு ஒரு பிரச்சனைனா நாங்கள் தான் தப்பிப்போம் தவிர நீங்கன்னா ஆட்டோ வேணால் நீங்கள் பேசிப்பீங்க. இப்போ நாங்கள் தனியாளாக இருந்தால் தான் எங்களால் அந்த ஒரு ஃபேஸ் பண்ண முடியும். ஆட்டோக்காரன் நீங்கள் நூறு பேர் வருவீங்க, அதனால் உங்களுக்கு என்ன பிரச்சனை எங்களுக்கு என்ன பிரச்சனை அதான் பார்க்க முடியும். அதனால் தேவையில்லாம மேலே கை வைக்கிறது இதெல்லாம் தப்பு. எதாக இருந்தாலும் லேடிஸ் பிரச்சனைனா அது பேசுங்க, அது தப்பு இல்லை. அது விட்டு தேவையில்லாம வேலைக்கு போகிற வே வேலைக்கு போகிறவங்கள அப்படி இந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப அது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இப்போ கூட வீடியோ பார்த்தேன், இது அவன் குடும்ப நிலைமை இந்த பிரச்சனைனால தான் அவன் வேலைக்கு போயிட்டு அவன் பாடுறான். இந்த மாதிரி பண்ணது பெரிய தப்பு, அது சொல்கிறது இல்லை. இந்த மாதிரி ஆட்டோக்காரன் ஆச்சவன் மேலே கேஸ் கொடுத்து கொஞ்சம் நல்ல நல்ல என்னன்னு பார்க்கணும். ஆமாம்.
அவங்கவுங்களுக்கான கஸ்டமர் அவங்களுக்கு உண்டு. அதில் இதில் அடிக்க வேண்டிய ஒரு விஷயம் ஒன்றுமே இல்லை. உங்களுக்கான கஸ்டமர் நீங்கள் கரெக்டாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு வரும் அப்படின்னு தான் சொல்ல வரேன்.
மொத்தத்தில் அவங்க தான் கஷ்டப்படுற மாதிரியும் பைக் டாக்ஸி கஷ்டப்படுற பைக் டாக்ஸி ஓட்டுறதுல எவ்வளோ எவ்வளோ பிரச்சனைகள்லாம் இருக்குது?
நம்ம இதுலேயும் குடிகாரனுங்க வரானுங்க தான். எல்லா எல்லாத்துலேயும் எல்லா இஷ்யூவும் இருக்க தான் செய்யுது. மேடு பள்ளம் இல்லாமல் வாழ்க்கை இல்லை. அதுதான்.
ஏன் எவ்வளோ ஆட்டோக்காரங்க ரெண்டாயிரம் சம்பாதிக்க நான் கேள்விப்பட்டிருக்கேங்க. ஊபர் ஜொமேட்டோ ஓட்டுறாங்க, ஊபர் டாக்ஸி ரெண்டாயிரம் சம்பாதிக்கிறாங்க. யார் தெரியும்? யார் எவன் உண்மை சொல்கிறான் சொல்லுங்கள்? எல்லாம் பொய் தான் சொல்கிறாங்க.
அது தப்பு. எல் அவங்கவுங்க வேலை. இப்போ என்ன என்ன அடிக்கக்கூடாதுங்க. எங்கே எப்படி அடிப்பீங்க? ஏன் எப்படி கை வைப்பீங்க? உங்களுக்கு யார் ஓனரு? இப்போ rapido ஓனர் ஒருத்தன் இருப்பான்ல, அவனை போய் கேளு, அது நிப்பாட்ட சொல்லு. அந்த மாதிரி பண்ணுங்க. எப்படி மற்ற பொதுமக்கள் அடிப்பீங்க? அப்படிங்கிறது வந்து வன்முறை தான் போக முடியும். ஆட்டோக்காரனுங்க பைக்லேயே சண்டை தான் நடக்கும் அங்கங்கே.
இல்லை இல்லை கஷ்டமே இல்லை. நான் இப்போது ஆட்டோவை விட பைக் வந்து ரொம்ப ரிஸ்க்கு. இப்போ எடுத்துகிட்டு போய்ட்டு ஏன்னாச்சும் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா யாரும் பொறுப்பாக இருக்க முடியாது. இப்போ நம்ம உயிரே போயிடும், புரியுதா? அதனால் நான் ஓன் ரிஸ்கில் தான் நம்ம பண்ணுறோம். பக்கத்தில் போனாலே முப்பது ரூபா நாற்பது ரூபா தான் தராங்க நம்மளுக்கு, புரியுது?
பிக்கப் பண்ணுறதுக்கு.
பிக்கப் பண்ணுறதுக்கு இப்போ ஆட்டோவில் லாங்லாம் போக முடியும், எங்களுது லாங் போக முடியும். ஆனால் ரொம்ப ரிஸ்க் இருக்குது, அதனால் நாங்கள் அவாய்ட் பண்ணுறோம். புரியுதா? பக்கம் பக்கத்துலேயே ஓட்டிக்கிறோம். நம்ம ஃபீஸ் கட்ட முடியல, வீட்டில் யாருக்கும் வேலைக்கு போகலன்றனால தான் இதுக்கு வரோம். இப்போ இதையே இது பண்ணாங்கன்னா எப்படி?
இல்லை, முக்கால்வாசி பேர் ஆட்டோ வரவங்க பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பேர் சரக்கு அடிச்சுட்டு இந்த கும்பலில் நின்று பேசுறது அந்த மாதிரி தான். இப்போ அந்த சண்டையில் இருக்கும்போது பார்த்த மாதிரி இருக்குது வீடியோவில். ஒரு பத்து பேர் இருக்கானுங்கன்னா பத்து பேரில் அஞ்சு பேர் தான் யோகியமாக இருப்பான். இன்னும் அஞ்சு பேர் சரக்கு அடிச்சுட்டு போதையில் சுற்றுற மாதிரி சுற்றுறானுங்க. அவனுங்க சின்ன பிரச்சனாலேயே குடிச்சிருக்காங்க, நல்லவனை பா இந்த கெட்டவனை பார்க்காம அடிக்கிறது. இப்போ அந்த மாதிரி தான் போட்டு அடிச்சிருக்காங்க. என்னையும் அந்த மாதிரி தான் அடிக்கிறானுங்க ஆட்டோவானுங்க. இந்த ஏரியாவில் ஸ்லோவாக தான் போவேன், அப்படியே வேகமாக போகணும்னு சொல்லி சரக்கு அடிச்சு போதையில் இருக்கவன் என்ன கேட்குறானுங்க கேள்வி. அப்பாவிங்க மேலே தப்பே இல்லைனா கூட வா மச்சான் அவன் என்ன நம்ம ஏரியாவில் கெத்து காட்டுறான் அப்படின்னு சொல்லி அடிக்கிறது. இப்போ எப்படி சொல்கிறது, அது அது உங்க இப்போ பந்தாவும் சீனும் தான் கற்று காட்டுறாங்க தவிர அவங்க நிலமை அந்த நேரத்துக்கு என்ன பிரச்சனை அது என்னன்னு பார்க்க மாட்டுறாங்க. இப்போது ஒரு ஆட்டோக்காரன் ஒரு ரெண்டு லட்சம் ஆட்டோக்காரனா மாதம் ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் ரூபாய் இன்ஸ்டால்மெண்ட் கட்டி மாதம் பத்தாயிரம் கட்டுறானா அதுக்கேற்ற மாதிரி எப்படி ஓட்டணும் அது வச்சு தான் அவன் பிளான் பண்ணுறான். எங்களுக்கு இப்போ வேலை இல்லை ஜெப்டோவில் ஒரு வாரம், அப்போ நாங்கள் என்ன ஓட்டுவோம்? சரி நாங்கள் எங்களுக்கு வேலை இல்லை சுகி அந்த மாதிரி ஆளுங்க வேலை இல்லைன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம்? இதுதான் நாங்கள் ஓட்டி போய். ஆமாம், பைக் டேக்ஸி தான். நானும் ஓட்டியிருந்தேன் ஒரு ரெண்டு மா ஒரு ஆறு மாதம் முன்னாடி. இப்போ ரீசெண்டாக நான் கூட ஆக்சிடென்ட் ஆனதுலேருந்து என்ன ஓட்ட முடியல, வண்டி வண்டி வேறு செம்ம டேமேஜ், அதனால் இப்போ ஓட்ட முடியல. நான் இப்போ நம்ம வேறு வேலை தேடினுக்கிறேன். இப்போ இந்த மாதிரி பண்ணாலும் இப்போ இதுவும் ஓட்ட முடியல. என்னையும் அடித்தாங்க நேற்று.
நான் கஷ்டம் எல்லாருக்கும் ரொம்ப கஷ்டம். நான் இப்போ நான் சொல்கிறேன், ஒரு நாளைக்கு நூற்றம்பது இரநூறு கிலோமீட்டர் வண்டி ஓட்டுறேண்ணா, இடுப்பு வலிக்குண்ணா. வேறு எதுக்கு ஓட்டுறோம் நாங்கள்? குடும்ப சூழல் வேறு பழைய பிரச்சனைகள் இருக்குது, வாடகை இருக்குது, கமிட்மெண்ட் இருக்குது, எல்லாருக்கும் வேறு எல்லாருக்கும் எல்லாம் கிடச்சிடாது. கரெக்டாக என்ன தான் டிகிரி படித்தா கூட யாரும் கிடைக்காது. அது பட்சத்தில் வேறு வழி இல்லாமல் அதை ஓட்டுறோம். ஏன்னா ஒரு நாள் வாழ்வாதாரம் கிட்டத்தட்ட பதினஞ்சு மணி நேரம் லாகின்ல இருக்கும் வண்டி ஓட்டுறோம். காலையிலேருந்து ஆறு மணிலேருந்து நைட் வரைக்கும் ஓட்டுறோம். எதுக்கு? குடும்ப சூழல் கஷ்டத்துக்காக. இப்படி வந்து அடிபடுறதுக்கு ஓட்டுற வண்டி எங்களை வேலை கஷ்டம் நான் ஏன் போக போகிறோம்? அந்த மாதிரி
அந்த வீடியோக்கெல்லாம் பார்க்கும்போது அடிக்கிறத பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி
ரொம்ப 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 கஷ்டமாக இருக்குதுண்ணா. அது ரொம்ப தப்புண்ணா. அது எல்லோரும் மனுஷன் தானே. யாரையும் இப்போ நாங்கள் வந்து ஆட்டோவில் சண்டை போடுறோமா, அவனை போட்டு அடிக்கிறோமா, நான் நினச்சாரு பண்ணலாமா? அந்த மாதிரி வேணாம். அவன் சம்பாதி அவன் சம்பாதிச்சு போடுறான். எதுக்கு தேவையில்லாமல் வன்முறை தூண்டுறானுங்கன்னு தெரியல.
ஏன்னா உங்களை மாதிரி தான் அவங்களும் கஷ்டப்படுறாங்க. நீங்கள் ஆட்டோ ஓட்டுறீங்க, இது வேன் டிரைவரும் ஓட்டுற தான் செய்கிறானுங்க. அதுக்குன்னு அவங்கள இது பண்ண முடியாது. ஷேர் ஆட்டோ போட்டுறாங்க, அதனாலேயும் உங்களுக்கு பாதிப்பு இருக்க தானே செய்யும்.
இது பேன் பண்ணக்கூடாது. ஆட்டோ வாங்கினா ஆட்டோ அந்த வேலை, பைக்குனா பைக் எங்கள் வேலை. அவங்க ஐடியை வச்சு ஓட்டுறாங்கன்னா அவங்க ஐடி அவங்கள மட்டும் ஓட்டினா போதும், மற்றவங்கள யாரும் ஓட்ட பண்ணால் போதும். இந்த லாகிங் பண்ணி ஓட்டுறது ஆட்டோக்காரங்களே அந்த மாதிரி பண்ணுறாங்க, இல்லாமலாம் இல்லை. இப்போ எங்களுதையும் அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. என் ஃப்ரெண்ட்ஸும் அந்த மாதிரி பண்ணி தான் ஆக்ஸ் கொஞ்சம் பிரச்சனை ஆகி ஐடி தர மாட்டேன்ட்டேன். அவங்கவுங்க ஐடி அவங்கவுங்க சேஃப்டியாக வச்சு ஓட்டினா பிரச்சனை இல்லை. மற்றவங்ககிட்ட குத்து, மற்றவங்க பைக் குத்து, மச்சான் நீ கூட்டு போய்ட்டு அங்கே கஸ்டமர் கூட்டு போய் விட்டு வா, அந்த மாதிரி அவங்க ஃபோனை வந்து இன்னொருத்தர்கிட்ட கொடுக்குறது அதான் தப்பு. அவங்கவுங்க ஐடியை வச்சு நான் அவங்க வச்சு ஓட்டி சம்பாதிச்சா பிரச்சனை இல்லை.
இந்த வீடியோ போட்டதுலேருந்து கமெண்ட்ஸ் ஃபுல்லாகவே பைக் டாக்ஸி பைக் டாக்ஸி ஓட்டுறவங்களுக்கு ஆதரவாக தான் வந்திருக்கு.
ம்
நீங்கள் ஒழுங்கா ஆயிரம் ரெண்டாயிரம், இங்கே இருக்கிற மூணு கிலோமீட்டருக்கு ஐநூறு ஃபுல்லாக பேட்ச் உங்களுக்கு.
அது வந்து ம் ஆனால் எவ்வளோ நான் சொல்லவில்லை, ஒரு சில ஆட்டோக்காரங்க ஏமாற்றி தான் இருக்கிறோம்.
ம்
இங்கே இருக்கோம், சுற்றி வந்து காமிச்சிட்டு ஐம்பது நூறுரூவா கொடு, ஆயிரம் இருக்காங்களா இல்லை? அது நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். அந்த மாதிரி ஏதாவது ஆ முடியாது.
அதில் ஏமாற்றவும் முடியாதுல்ல. ம்
ஆப்பில் என்ன ஷோ ஆகுதோ அதான் நம்ம கேட்ட முடியும்.
ம்
நம்ம ரீசெண்டாக டீசெண்டாக வேலை செய்கிறோம். அது தேவையில்லாமல் நல்ல நல்லதுக்கு அது
மொத்தத்தில் இது உங்களோட இது கோரிக்கை தவறான.
க தவறான உண்மையே தவறாதானே. நாளைக்கு நாங்கள் நினச்சா கூட நாங்கள் பண்ணலாமே, எவ்வளோ பேர் வச்சு நம்ம வன்முறை பண்ணலாமே.
ஆ ம்
கவர்மெண்ட் தான் இதை பேசி நல்ல முடிவு கொண்டு வரணும்.
ஆமாம், எங்களுக்கும் அது மாதிரி பிரச்சனைலாம் இருக்குண்ணா. இப்போ ஃபாஸ்ட்டாக போயிடுவாங்க கஸ்டமர்லாம், டக்குன்னு போப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஹெல்மெட் ஹெல்மெட் எடுத்துன்னு போகணும். இப்போ இந்த போலீஸ்லாம் மடக்குவாங்க, டக்குன்னு நிற்கணும். நான் ட்ரா சிக்னல்லாம் பூந்து பூந்து போகணும். அடுத்த ஆர்டர் எடுக்கணும்ல. இப்போ நாற்பது நாற்பதுனா எத்த எத்தனை ஆர்டர் ஓட்டினா நம்மளுக்கு ஆயிரரூபா கிடைக்கும், புரியுதுங்களா? ஒரு இருபது முப்பது ஆர்டர் நம்ம ஓட்டணும்ல, ஒரு ஆயிரரூபா சம்பாதிக்கும். இரநூறுபா பெட்ரோல் போனால் கூட அறநூறு எழுநூறுபா தான் கையில் நிற்கும். ஒரு சாப்பாடுக்கு ஒரு இரநூறு முந்நூறுபா போடுங்க. ஃபீஸ் கட்டுறதுக்கு ஒரு நானூறு ஐநூறுபா தான் கையில் நிற்கும். நம்ம காலையிலேருந்து நம்ம ஓட்டினா கூட சரி, புரியுதுங்களா? அது மாதிரி எல்லாருக்கும் கஷ்டம் இருக்குது தான். அது ஓப்பன் சோர்ஸ் யார் வேணாலும் ஓட்டலாம். அது நம்ம கார்ப்பரேட்டு, அதை அவங்ககிட்ட தான் நம்ம இது பண்ணணும்.
ம் ஓட்டுறவங்களை அடிக்கக்கூடாது.
ஓட்டுறவங்களும் அடிக்கக்கூடாது. ஓட்டுறவங்க என்ன பண்ணுறது? இப்போ எல்லாரும் ஆட்டோவுக்கு வந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அப்போ அப்போ என்ன பண்ணுவாங்க? இப்போ இப்போ நாங்களே ஆட்டோவுக்கு வந்துட்டோம், இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க?
சில நேரத்தில் ஆட்டோ நீங்கள் முந்நூறுரூவா கேட்குறீங்க, நாங்கள் எங்களுக்கு என்ன முப்பது ரூபான்னு வராங்கன்னா, அப்போ முப்பது ரூபா நான் எங்களை நம்பி வர கஸ்டமரை நாங்கள் கூட்டின்னு போய் விட்றது தான் எங்களுக்கு நல்லது. இப்போது முந்நூறுரூவா நீங்கள் கேட்குறதுல அவங்க ஏழை முந்நூறுரூவா இல்லை ஐம்பதாயிரம் இருக்குது வாங்கினா வரமாட்டேன்னு நீங்கள் சொல்லுவீங்க. அப்போது முப்பது ரூபா இருக்கிறதுல வந்து அவங்க அவங்க நிலைமையை பார்த்து புரிஞ்சினால தான் நாங்கள் போய் விட்றோம். அப்போது அதிகமாக சம்பாதிக்கிறாரு நீங்களா நாங்களா? அப்போது நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி இப்போ நீங்கள் முந்நூறுரூவா சொன்னீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா கம்மி வாங்க, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வருவா க கஸ்டமர் நீங்கள் பிக்கப் பண்ணி உங்கள் வேலையை பார்க்கலாம். அது விட்டு எங்களை கை வைக்கிறது இதெல்லாம் ரொம்ப தப்பு.
அதான் இப்போ கவர்மெண்ட் தான் அது பார்க்கணும். அவங்கவுங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடையாது. ஆனால் பாதி பேர் வெளிநாடு போயிடுறாங்க. இப்போ ஆள் தெரியாதவங்களாம் என்ன பண்ணுவாங்க? ஃபாரினில் ஆள் இருக்குது, எங்கள் மாமா இருக்கார், சித்தப்பா இருக்கார், கூட்டின்னு போயிடுவாங்க. மீதி பேர்லாம் என்ன பண்ணுவாங்க? வேலைக்கு போக முடியாது. இங்கே தான் என்னாச்சும் ஒரு rapido வோ ஜொமேட்டோவோ ஸ்விக்கியோ அதில் தான் ஏர்ன் பண்ணுவாங்க. ஏர்ன் பண்ணி அடுத்த லெவல் பார்ப்பாங்க. அடுத்த கம்பெனியில் ப்ளேஸ்மெண்ட் ஆக முடியலன்னா சப்போஸ் இதுதான் ஓட்டின்னு இருப்பாங்க. வீட்டையும் காப்பாற்றணும்ல, வீட்டுக்கு போய் வாழ்வாதாரமே ஜொமேட்டோ, ஸ்விக்கி, இந்த ஜெப்டோ இது மாதிரி தான், rapido இது மாதிரி தான் இருக்குது.
மொத்தத்தில் நிறைய இளைஞர்களுக்கு வாழ்வாதாரமே.
இல்லை நிறைய பேருக்கு வேலை இல்லாமல் திண்டாட்டம் தான் இருக்கும். வீட்லேயும் வீட்லேயும் குறைச்சல் கொடுப்பாங்க, வேலைக்கு போ வேலைக்கு போகணுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ப்ரெஷர் தாங்க முடியாது. அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. இப்போதைக்கு நம்ம ஏதோ ஒரு வேலைக்கு போவோம்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷனில் இருக்கும். உங்களுக்கு ஏதோ ஒரு காசு கொடுத்தா அவங்களுக்கும் ஒரு நிம்மதியாக இருக்கும்.
இப்போ ஒருத்தவங்க ட்ரங்க் அண்ட் டிரைவ், அதாவது குடிச்சிருக்காங்க, நைட்டு பத்து மணிக்குன்னா கோ கோடம்பாக்கத்தில் போய் விட்றேன், பன்னெண்டு மணி பிடிக்கிறாங்கன்னா அவங்க வீட்டில் வந்து இவ்வளோ கஷ்டப்படுவாங்க. அவங்க அந்த இப்போ நாங்கள் விட்டு போனால் கூட வேறு யாராச்சும் ஏதாச்சும் பண்ணிட்டாங்கன்னா, அதனால தான் நாங்கள் ஒரு பயத்தினால தான் அவங்களுக்கு கூட்டின்னு போய் ஒரு முப்பது ரூபா கூட போய் பத்திரமா வீட்டில் போய் சேர்க்குறோம். அதுவே ஆட்டோ ஆனால் நீங்கள் ஏற்ற மாட்டேன், நான் ஏன் உன்னை விடணும் அப்படின்னு கேட்பீங்க. அதில் நாங்கள் கொஞ்சம் அந்த மாதிரி ஆள் கஷ்டப்படுற பார்த்து நாங்கள் பண்ணுறது.
உண்மையிலே எல்லாரும் rapido தான் விட்றாங்க. ஆஃபீஸ் போகிறாங்க, திரும்ப ஆன் பண்ணிட்டு போவாங்க. அப்போ அவங்க கூட தான் rapido ஓட்டுறாங்க. இப்போ அவங்களையும் பிடிக்க முடியுமா? இப்போ ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறாங்க. சில பேர் இப்படி ஆன் பண்ணிக்கிட்டு நம்ம ரூட்டில் போக சொல்ல கூட அப்படியே எடுத்துன்னு போய் விட்டுறாங்க. ஹெல்மெட்டை டிக்கிக்குள்ளேயே வச்சுருக்காங்க. அப்போ அவங்களையும் பிடிச்சா எல்லாரையும் தான் பிடிக்கணும்ல.
காலையிலேருந்து அது ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஸ்ட்ரகிள் தான்மா இருக்குது. ஸ்ட்ரகிள் இல்லாமல் வண்டி
குறிப்பிட்டாப்புல ஒரு மூணுனா என்ன மாதிரி எல்லாம் இருக்கும்?
எல்லா குடிகாரன் வந்து கேட்பானுங்க, அவன் இஷ்டத்துக்கு பேசுவானுங்க. அதெல்லாம் வாங்கின்னு அமைதியாக தான் போகணும். நம்மளுக்கு ரோசப்பட்டால் நம்ம வருமானம் சம்பாதிக்க முடியாத மாதிரி ஒரு சூழ்நிலை தான்.
இது போக மழை
மழை வெயில் எல்லாமே இருக்க தான் செய்யுது. ஜுர ஜுரத்துலேயே நம்ம ஓட்டி தான் ஆகணும்.
எல்லா
ஏன்னா நம்ம குடும்ப வருமானம் ஓட்டி ஆகணும் பாருங்கள்.
மொத்தத்தில் இது அவங்க பண்ண போராட்டம், அந்த பண்ண விஷயங்கள் என்னவா இருந்தா எப்படி தப்பு?
ஆ எங்கள் அது வந்து குறிப்பிட்டு அவனால் தான் நம்மளுக்கு பாதிக்கப்பட்டதுன்னு சொல்கிறது தப்புன்றது தான் சொல்லுவேன்.
அதை பைக் டாக்ஸியெல்லாம் தடை பண்ணாங்களா நிறைய இளைஞருங்க வந்து வேலை வாய்ப்பு இல்லாமல் சூசைட் பண்ணுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் இதெல்லாம் இது மாதிரி பண்ணக்கூடாது. ஆமாம், கவர்மெண்ட் இதை வண்டி ஓட்ட விடணும் மறுபடியும். அப்போ தான் எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு தான் முன்னுக்கு வர முடியும், அடுத்தடுத்த லெவல் போக முடியும். ஒரு பிளேஸ்மெண்ட்டுக்கு ஒரு ஹெச்ஆரோ இது மாதிரி ஓட்டி தான் நாங்கள் ஹெச்ஆர் வேறு ஏதாச்சும் ட்ரை பண்ண முடியும். அது கிடைக்கலனா கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் ட்ரை ஆச்சு எங்களால் பண்ண முடியும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
எங்களுக்கு பீடிக்கே வழி இல்லை குரு, பிச்சை எடுக்கிறோம். பிச்சை எடுக்கணும்னு ஆயிடுச்சுல, அப்படியே ஒரு குவார்டர் கட்டிங் சேர்த்து எடுக்க வேண்டியது தானே?